ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பழனிசாமிதான் முதல்வர் வேட்பாளர். கூட்டணி ஆட்சி முடிவும் அவர் கையில். அமித்ஷா வந்த பிறகு பாரதிய ஜனதா மாறியது எப்படி? கடந்த ஏப்ரல் மாதம் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி உருவானது. தமிழகம் வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் முன்னிலையில் கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அப்போது தமிழகத்தில் NDA தான் ஆட்சி அமைக்கும் என்றார். இதனால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே அமையும் என்று அமித்ஷாவே சொல்லிவிட்டதாக தமிழக பாரதிய ஜனதா தலைவர்களும் நிர்வாகிகளும் கூறி வந்தனர். கூடவே சட்டசபை தேர்தலுக்கு பிறகுதான் முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வோம் என்றும் தெரிவித்தனர். பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன்னெடுத்துள்ள அதிமுகவுக்கு இது கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. என்னதான் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியாக இருந்தாலும் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு வெற்றி பெறும். பழனிசாமியே அடுத்த முதல்வர் என்று அக்கட்சியினர் ஓங்கி சொல்லத் துவங்கினர். இதனால் இரு கட்சிகளுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் கடந்த சில நாட்களாக பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பழனிசாமி தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறியதுடன் தன்னையே முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்து தொடர்ச்சியாக பேட்டி அளித்தார். கூட்டணிக்குள் மோதல் வலுப்பதை தடுக்க திருநெல்வேலி பிரச்சாரத்துக்கு வந்த பழனிசாமியை தனது வீட்டுக்கு வரவழைத்து விருந்து கொடுத்தார் பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அதன்பின் இரு கட்சியினருக்கும் இடையே நீடித்து வந்த நெருடல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய துவங்கின. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த நெல்லை பாரதிய ஜனதா பூத் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்க வந்த அமித்ஷா கட்சியின் தமிழக தலைவர்களிடம் பேசியுள்ளார். அப்போது தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை எதிர்கொள்ளும், அக்கட்சிதான் முதல்வர் வேட்பாளரை நிறுத்தும், பழனிசாமியே முதல்வர் வேட்பாளராக இருப்பார், இதையே பாரதிய ஜனதாவினரும் மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று உறுதிபட சொல்லியிருக்கிறார். இதையடுத்தே அமித்ஷாவின் கருத்துக்களை தமிழக பாரதிய ஜனதா தலைவர்கள் சொல்ல துவங்கியுள்ளனர். இதையடுத்தே நீண்ட நாட்களாக பழனிசாமியுடன் முரண்பட்டு நின்ற அண்ணாமலை முதல் ஆளாக பழனிசாமிதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய பாரதிய ஜனதாவினர் அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறினார். அவரை தொடர்ந்து தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நாகேந்திரனும் அதே கருத்தை கூறத் துவங்கியுள்ளார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் பழனிசாமி தேர்தல் முடிந்த பின் ஆட்சி அமைப்பது குறித்து அவர்தான் முடிவெடுப்பார். கூட்டணி ஆட்சி குறித்தும் அவர்தான் முடிவெடுப்பார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தான் பெரிய கட்சி. அதனால் அக்கட்சியின் பொதுச் செயலர் தான் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர். இதில் யாருக்கும் மன வருத்தமோ மாற்று கருத்தோ இல்லை. யாரும் இதில் குழப்பம் விளைவிக்க முடியாது. திமுக கூட்டணியிலிருந்தும் வேறு பல கட்சிகளும் நம் கூட்டணிக்கு வரக்கூடும். அசைக்க முடியாத பலத்தை இந்த கூட்டணி பெறும் என்று நாகேந்திரன் கூறியுள்ளார்.
பிரதமர் மோடி பிறந்த நாள், தமிழக பாரதிய ஜனதா பக்கா பிளான். பிரதமர் மோடியின் பிறந்த நாளையொட்டி வரும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை சேவை இருவாரம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டாட வேண்டுமென தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: பிரதமர் மோடியின் பிறந்தநாள் செப்டம்பர் 17 கொண்டாடப்படுகிறது. ஏழைகளின் நலன் மற்றும் அவர்களுக்கான தேவையை அறிந்து பல வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் நலப்பணிகள் பிரதமர் மோடி தலைமையில் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டும் சேவை இருவாரம் என்ற தலைப்பில் மோடியின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. பணிகளை ஒருங்கிணைக்க பாரதிய ஜனதா மாநில செயலர் வினோஜ் தலைமையில் மாநில அளவில் குழு அமைக்கப்படுகிறது என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வெற்றிக்காக உழைத்தால் பெரிய பதவிகள் தேடி வரும், அமித்ஷா கொடுத்த ப்ராமிஸ். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக உள்ளார். தமிழகத்தில் பாரதிய ஜனதாவை பலப்படுத்தும் முயற்சியிலும் ஆர்வம் காட்டி வருகிறார். இதற்காகவே நெல்லையில் நடந்த தென் மாவட்டங்களில் உள்ள 5 லோக்சபா தொகுதிகளுக்கு உட்பட்ட பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் அமித்ஷா பங்கேற்றார். பின்னர் கட்சி நிர்வாகிகளிடம் அவர் தனியாக பேசினார். அப்போது தற்போது எனக்கு கிடைக்கும் தகவல்கள் அடிப்படையில் பெரிய அளவில் சாதகமான சூழல் இல்லை. பாரதிய ஜனதா போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற கட்சியினர் கடுமையாக உழைக்க வேண்டும். நினைப்பது மாதிரி நடந்தால் வெற்றிக்காக உழைப்பவர்களுக்கு பெரிய பதவிகள் காத்திருக்கின்றன என அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதனால் கட்சியினர் உற்சாகம் அடைந்து உழைத்து வருவதாக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். ஐயப்பன் மாநாட்டில் ஸ்டாலின் பங்கேற்பா? கேரள பாரதிய ஜனதா கடும் எதிர்ப்பு. உலக ஐயப்பன் சங்கம மாநாடு பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள பம்பையில் அடுத்த மாதம் நடக்கிறது. திருவாங்கூர் தேவஸ்தானமும் கேரள அரசும் இணைந்து நடத்தும் இம்மாநாட்டில் பங்கேற்க வருமாறு தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த கேரள அமைச்சர் வாசவன் சமீபத்தில் அழைப்பு விடுத்தார். கேரள அரசின் இந்த செயலுக்கு கேரளா பாரதிய ஜனதா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதன் மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் வெளியிட்ட அறிக்கையில், சபரிமலை பாரம்பரியத்தையும் ஐயப்ப பக்தர்களையும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவமதித்துள்ளார். ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் இந்துக்களையும் இந்து மதத்தின் நம்பிக்கையையும் அவமதித்தவர்கள். இப்போது தேர்தலுக்காக ஐயப்பனை தேடி வருகின்றனர். இச்செயல் அனைத்தும் ஓட்டு வங்கிக்காகத்தான். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் திமுக போன்ற இண்டி கூட்டணி கட்சிகள் சபரிமலை நிகழ்ச்சிக்கு செல்வது ஹிட்லர் யூதர்களை கொண்டாடுவது போன்றது. ஒசாமா பின்லேடன் சமாதான தூதராக மாறுவது போன்றது. இது தேர்தல் நேரத்தில் மக்களை முட்டாளாக்கும் செயல். இனியும் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என காட்டமாக தெரிவித்துள்ளார். தங்களின் எதிர்ப்பை மீறி தமிழக முதல்வர் ஸ்டாலின் உலக ஐயப்பன் சங்கம மாநாட்டில் பங்கேற்க வந்தால் புதிய வடிவிலான போராட்டத்தை முன்னெடுக்கவும் கேரளா பாரதிய ஜனதாவினர் திட்டமிட்டுள்ளனர். அதனால் கேரளாவில் பரபரப்பு நிலவுகிறது.
சிக்கியது ரூபாய் 18 கோடி பணம், தங்கம். இடி கஸ்டடியில் காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திராவிடம் கிடுக்குப்பிடி விசாரணை. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா தொகுதியின் எம்எல்ஏவாக இருப்பவர் காங்கிரஸைச் சேர்ந்த வீரேந்திர பப்பி, வயது 50. கோவாவில் பல சூதாட்ட விடுதிகளை நடத்தி வந்தார். சட்டவிரோதமாக ஆன்லைன், ஆஃப்லைன் மூலம் பெட்டிங் நடத்தி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தார். பணத்தை வெளிநாடுகளில் முதலீடு செய்து வரி ஏய்ப்பு செய்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்றத்திலும் ஈடுபட்டார். அமலாக்கத்துறை இதை மோப்பம் பிடித்துவிட்டது. நேற்று முன்தினம் பெங்களூரு உட்பட வீரேந்திர பப்பிக்கு சொந்தமான 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். 12 கோடி ரூபாயை ரொக்கமாக கைப்பற்றினர். 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். வடகிழக்கு மாநிலமான சிக்கிம் சென்றிருந்த வீரேந்திர பப்பியையும் அமலாக்கத்துறை கைது செய்தது. சிக்கிமிலிருந்து வீரேந்திர பப்பி நேற்று அதிகாலை விமானத்தில் பெங்களூரு அழைத்து வரப்பட்டார். மருத்துவ பரிசோதனை முடிந்த பின் பெங்களூரு 35வது சிட்டி சிவில் நீதிமன்ற நீதிபதி சையத் பி. ரகுமான் வீட்டில் அவரை அமலாக்கத்துறையினர் ஆஜர்படுத்தினர். அப்போது பப்பியிடம் விசாரிக்க வேண்டியிருப்பதால் அவரை 14 நாட்கள் தங்கள் கஸ்டடிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கேட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி 14 நாட்களுக்கு பதில் 5 நாட்கள் கஸ்டடி வழங்கி உத்தரவிட்டார். இதையடுத்து அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அவரை அழைத்து சென்று அதிகாரிகள் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த விவகாரம் கர்நாடக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தலையில் காயத்துடன் ஐசியூவில் நல்லக்கண்ணு அட்மிட். கடந்த ஆண்டு இறுதியில் 100வது பிறந்த நாளை கொண்டாடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரரான நல்லக்கண்ணு சென்னை தி.நகரில் வசித்து வருகிறார். வீட்டில் நடந்தபோது அவர் தவறி கீழே விழுந்தார். இதில் அவர் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. வீட்டில் இருந்தவர்கள் உடனே நந்தனத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டுள்ள நல்லக்கண்ணுவுக்கு ஸ்கேன் உள்ளிட்ட பரிசோதனைகள் உடனடியாக செய்யப்பட்டன. தலையில் தையல் போட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிறப்பு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வரும் நிலையில் அவரது உடல்நலம் தேறியிருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் தில்லைவள்ளல் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நல்லக்கண்ணு நேற்று முன்தினம் வீட்டில் விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். 100 வயதை தாண்டிய நிலையில் வயது மூப்பின் காரணமாக மற்ற சில பிரச்சினைகளுக்கும் சிகிச்சை அளிக்க வேண்டிய தேவை உள்ளது. நரம்பியல் நிபுணர், நுரையீரல் நிபுணர், இருதய நிபுணர், தீவிர சிகிச்சை நிபுணர் ஆகியோர் அடங்கிய சிறப்பு மருத்துவர் குழு அமைக்கப்பட்டு நல்லக்கண்ணுவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தற்போது அவரது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஓரிரு நாளில் அவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்புவார் என மருத்துவ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மதுரையில் கொட்டிய கனமழை, வெள்ளத்தில் மூழ்கிய சாலைகள், தடுமாறிய வாகன ஓட்டிகள்.
மதுரை மாவட்டத்தில் மாட்டுத்தாவணி, சிம்மக்கல், பெரியார் பேருந்து நிலையம், நாகமடை, அச்சம்பத்து, காளவாசல், தெப்பக்குளம், வண்டியூர் உள்ளிட்ட மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்தது. நகரின் பல இடங்களில் சாலைகளில் வெள்ளம் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தாழ்வான இடங்களிலும் வெள்ளம் சூழ்ந்தது.
4 நாட்களுக்கு வெயில் வாட்டும், மிதமான மழைக்கும் வாய்ப்பு. தமிழகத்தில் 4 நாட்களுக்கு இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு வங்கக்கடலில் ஒடிசா, மேற்கு வங்க கடலோர பகுதிகளுக்கு அப்பால் அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் வரும் 30ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சில இடங்களில் இன்று முதல் 4 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸை ஒட்டியே பதிவாக வாய்ப்புள்ளது.